ஸோ பிறகு நீங்கள் யோசிக்கிறீங்க, நான் ஆத்மா, நான் ஆத்மா, நான் ஆத்மான்ட்டு. ஸோ அதுதான் எண்ணங்களின் சொரூபன்றார். நான் ஆத்மா ஆத்மான்னு சொல்கிறது ஆத்மாவாகவே இருக்கிறது தான் ஆத்மஸ்வரூபம். ஒளியாகவே உங்களை அனுபவம் பண்ணுறது தான் ஆத்மஸ்வரூபம். ஒருத்தரை பார்த்து பேசும்போது திடீர்னு அவங்க ஆத்மா ஞாபகம் வந்து புருவ மத்தியை பார்க்கறது இல்லை, இயல்பாகவே உங்களுடைய கவனம் அந்த புருவ மத்தியிலே இருக்கிறது. ஆனால் எடுத்த உடனே கண்ணை பார்க்குறோம், உதட்டை பார்க்குறோம், இவ்வளோ அழகாக இருக்கிறாங்கன்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேக உணர்வு அவ்வளோ இயற்கையாகிடுச்சு. நீங்கள் விரும்பாட்டினா கூட, ஏன் நினைக்காட்டினா கூட திரும்ப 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 தேக உணர்வுக்கே வந்துடுது இல்லையா? தானாகவே உடலை பார்க்கிற பழக்கம், உடல்னு உணர்ற பழக்கம் தானாகவே வந்துடுது. பாப்தாதா சொல்கிறார், இது உயிரோடு